பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய சமாஇளி திர்மிதி என்னும் புத்தகத்திலிருந்து இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரவும் பகலும் அவர்களுடைய நேர்முக வர்ணனைகள் எவ்வாறு அமைந்திருந்தது என்ற விடயத்தில் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்துவ முத்திரை சம்பந்தப்பட்ட சில பதிவுகளை பார்ப்போம். சாயிப் இப்னு யஸீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், எனது சிறிய தாயார் என்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அழைத்துச் சென்று, அல்லாஹ்வின் தூதரே, என் சகோதரியின் மகன் நோய்வாய்ப்பட்டுள்ளான் என்று கூறினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது தலையை தடவி எனது அபிவிருத்திக்காக, அதாவது பரக்கத்திற்காக பிரார்த்தித்தார்கள். பின்னர் வுழு செய்தார்கள். அவர்கள் மீதம் வைத்திருந்த தண்ணீரிலிருந்து நான் குடித்தேன். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதுகிற்கு பின்னால் எழுந்து நின்றேன். அப்போது அவர்களுடைய இரு புஜங்களுக்கிடையில் நபித்துவத்தின் முத்திரையை நான் பார்த்தேன். அது ஒரு கௌதாரியின் முட்டையை போன்றிருந்தது என்று அறிவிக்கின்றார். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோள் புஜங்களுக்கிடையில் நபித்துவ முத்திரை புறா முட்டையின் அளவில் சிவந்த மச்சம் போல் இருந்ததை நான் பார்த்துள்ளேன் என்று ஜாபிர் இப்னு சமுரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இன்னும் ஒரு அறிவிப்பில் சஅத் இப்னு முஆத் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மரணத்தின் போது இடம் இடம்பெற்ற சம்பவத்தை பற்றி கூறுகிறார்கள். ருமைச ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சாத் இப்னு முஆத் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இறப்பை எய்திய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் இவருடைய மரணத்தினால் ரஹ்மானுடைய அர்ஷ் நடுங்கிவிட்டது என்று கூறினார்கள். அப்போது நான் எண்ணியிருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இரு தோள் புஜங்களுக்கிடையே இருந்த நபித்துவ முத்திரையை முத்தமிட்டிருக்க முடியும். அந்த அளவு நெருக்கமாக அப்போது நான் இருந்தேன். ஹீம் இப்னு முஹம்மது என்பவர் கூறுவதாவது, அலி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வர்ணித்து கூறும் நீண்ட ஒரு செய்தியில் அவர்களின், அதாவது அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இரு தோள் புஜங்களுக்கிடையில் நபித்துவ முத்திரை இருந்தது, அவர்களே இறுதி நபியாவார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார்கள். இல்பா இப்னு அஹ்மர் என்பவர் கூறுவதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், ஜைதின் தந்தையே நெருங்கி வாரும், என் முதுகை தடவிவிடும் என்றார்கள். நான் அவர்களின் முதுகை தடவிவிட்டேன். அப்போது எனது விரல்கள் நபித்துவ முத்திரையின் மீது பட்டது என்று உமர் இப்னு அக்தப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறிய போது நான் நபித்துவ முத்திரை என்பது எது என்று வினவினேன். அதற்கு அவர்கள் அடர்ந்து முளைத்திருக்கும் முடிகள் போன்றது என்றார்கள். அபூ புரைதா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், சல்மான் ஃபாரிஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகை தந்தபோது கடிந்த பேரித்தம் பழங்கள் வைக்கப்பட்டிருந்த ஒரு தட்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் வைத்தார்கள். சல்மானே, இது என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். உங்களுக்கும் உங்கள் தோழர்களுக்கும் தர்மமாக வழங்கப்பட்டவை என்று பதிலளித்தார்கள்.
இதை எடுத்துக்கொள்ளுங்கள், நாங்கள் தர்ம பொருளை சாப்பிட மாட்டோம் என்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவர் அதை எடுத்துச் சென்று விட்டார்கள். மறுநாள் அதை போன்றதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் வைத்தார்கள். சல்மானே, இது என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினவினார்கள். உங்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டவை என்று சல்மான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களை பார்த்து, கைகளை நீட்டுங்கள், சாப்பிடுங்கள் என்றார்கள். பின்னர் சல்மான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முதுகிலிருந்த நபித்துவ முத்திரையை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்போது சல்மான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு யூதனிடம் அடிமையாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோட்டத்தில் நடப்படும் இப்பேரித்த மரங்கள் கனி தரும் வரை யூதனிடம் சில வெள்ளி நாணயங்களை கொடுத்து சல்மான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை விடுதலை செய்தார்கள். அத்தோட்டத்தில் ஒரே ஒரு பேரித்த மரத்தை தவிர மற்ற அனைத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாட்டினார்கள். ஒன்றை உமர் ரதியல்லாஹு தஆலா அவர்கள் நாட்டினார்கள். அதே ஆண்டில் எல்லா பேரித்த மரங்களும் கனி கொடுக்க ஆரம்பித்தன, ஒன்றை தவிர. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பேரித்த மரத்திற்கு என்ன நேர்ந்தது என்று வினவிய போது உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, அதை நான் நட்டினேன் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அகற்றிவிட்டு மீண்டும் அவர்கள் தன் கையால் நட்டினார்கள். அந்த ஆண்டே அதுவும் கனிதரத் தொடங்கிவிட்டது. அபூ நல்ரா என்பவர் கூறுவதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவ முத்திரை பற்றி அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் நான் கேட்டேன். அதற்கு அவர்கள், அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முதுகில் துருத்தி கொண்டிருந்த சதை கட்டி போன்றதொன்று என்று பதிலளித்தார்கள். அப்துல்லாஹ் இப்னு சர்ஜிஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுவதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்கள் சிலருடன் இருந்தபோது நான் அவர்களிடம் சென்று அவர்கள் பின்னால் இவ்வாறு சுற்றி சுற்றி வந்தேன். என்னுடைய நோக்கத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்து கொண்டார்கள். தம் முதுகிலிருந்த மேல் துண்டை அகற்றினார்கள். அப்போது நபித்துவ முத்திரை இருந்த இடத்தை இரு தோள் புஜங்களுக்கு இடையில் முன் கை விரல்களை மடக்கி வைத்திருந்தால் எப்படி இருக்குமோ அந்த அது போன்று கொழுக்கட்டை போன்று இருந்தது. அதை சுற்றிலும் கரு நிற மச்சங்கள் போலிருந்தன. பின்னர் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்னோக்கி, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் உங்களின் பாவங்களை மன்னித்து விட்டான் என்று கூறினேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமக்கும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவானாக என்று கூறினார்கள். அப்போது அங்கிருந்த கூட்டத்தினர், உமக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்டுள்ளார் என்றார்கள். அதற்கு நான் ஆம் என்று கூறிவிட்டு, உங்களுக்கும் தான் என்று கூறி, உன் பாவத்திற்கும் முஃமினான ஆண்கள் முஃமினான பெண்கள் பாவத்திற்குமாக நபியே பாவமன்னிப்பு தேடுவீராக என்ற குர்ஆன் வசனத்தை ஓதிக் காட்டினேன்.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஐந்தாவது பதிவில் இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்துவ முத்திரை பற்றி பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் ஆறாவது பதிவில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமுடி சம்பந்தப்பட்ட பதிவுகள் சிலவற்றை பார்ப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.